வணக்கம் நண்பர்களே. எக்ஸ்ட்ரா சீட் கிடையாது, சொன்னது சொன்னதுதான், ஸ்ட்ரிக்டாக சொன்ன stalin. கூட்டணி கட்சிகளை வெளியேற்றி அவமானப்படுத்திய stalin. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு திமுக தலைமையிலான கூட்டணியில் உள்ள கட்சிகளிடையே தொகுதி பங்கீடு குறித்த எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. ஆனால் கூடுதல் தொகுதிகள் வழங்க முடியாது என்று திமுக தலைமையின் நிலைப்பாடு கூட்டணி கட்சிகளை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக கூட்டணி அமைத்து மக்களவைத் தேர்தலில் களமிறங்கியது. பின்னர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அதே வலுவான கூட்டணியை அமைத்து களமிறங்கியது. அப்போது திமுக நூற்றி எழுபத்தி மூணு தொகுதிகளில் போட்டியிட்டு ஆட்சியை கைப்பற்றியது. congress, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், மதிமுக, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாட்டு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல சிறிய மற்றும் நடுத்தர கட்சிகளுக்கு திமுக கணிசமான தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது. இந்த முறை ஆளும் கட்சி என்ற பலத்தோட தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது திமுக. தனது கூட்டணியை மேலும் விரிவுபடுத்த முயற்சி செய்துட்டு வருது. அதன்படி நடிகர் கமல்ஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் ஏற்கனவே திமுக கூட்டணியில இணைந்திருக்கு. மேலும் தேமுதிக உள்ளிட்ட சில கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. தேமுதிக தொடர்பா நீண்ட காலமா இழுபறி நிலவி வந்த நிலையில் அந்த கட்சி திமுக கூட்டணியில இணையும் வாய்ப்பு அதிகரிச்சிருக்கிறதா சொல்லப்படுகிறது. தேமுதிகவுக்கு ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படும் என பேச்சுகள் வெளியாகி வருது. இதேபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த மக்கள் நீதி மையத்துக்கு அப்போது சட்டப்பேரவை தொகுதிகள் வழங்கப்படவில்லை. ராஜ்யசபா சீட் மட்டுமே வழங்கப்பட்ட நிலையில் தற்போது கமல்ஹாசன் எம்பியா இருக்கார். இந்த நிலையில் வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை கோரி மக்கள் நீதி மய்யம் தீவிரமாக முயற்சி மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருக்கவும் நிர்வாகிகளை தேர்தல் களத்தில் இறக்கவும் இது அவசியம் என கமல்ஹாசன் கருவதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனால் திமுக தரப்புல மக்கள் நீதி மையத்திற்கு மூணு தொகுதிகள் மட்டுமே வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. இதனிடையே எஸ்ஐடிபிஐ உள்ளிட்ட சில சிறிய கட்சிகளோட கூட்டணி கொண்டு வருவது குறித்து திமுக ஆலோசனை நடத்தி வருது. அவ்வாறு இணைந்தா ஒன்று அல்லது இரண்டு தொகுதிகள் வழங்கலாமா என கணக்கீடும் நடந்து வருவதா சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் ஏற்கனவே திமுக கூட்டணியில் நீண்ட காலமாக இருந்து வரும் கட்சிகள் இந்த முறை கூடுதல் தொகுதிகள் அல்லது குறைந்தபட்சம் இரட்டை இலக்க தொகுதிகளை கேட்க முடிவு செஞ்சிருக்காங்களாம். குறிப்பாக congress கட்சி ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இதனால திமுக தலைமையிடத்துல கூடுதல் அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறதா தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு.